இதுதான் ஆட்சிக்கு வந்த உடனே இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் வாங்கிய மனு கோதூர் குப்பக்காட்டு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சட்டமன்ற அலுவலகம் கரூர் தையல் இயந்திரம் வாங்க வேண்டி இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று முன்னூத்தி பத்து பார் ஒன்னு ரெண்டு குறுக்கு தெரு தங்க நகர் காதப்பாறை தையல் மிஷின் கேட்டு கீதா என்ற சகோதரி போட்டா ஒட்டி கொடுத்திருக்காங்க கிருஷ்ணவேணி வெங்கடேசன் ஆண்டாங்கோயில் அதுவும் தையல் மிஷின் வேண்டி இது இதெல்லாம் மனு வாங்குறாங்க அடுத்தது எடைக்கு போட்டு தெரியல குப்பக்காட்டு இதுதாங்க நிலை முதியோர் உதவித்தொகை வேண்டி சுலோசனா பெயர் சுலோசனா கணவர் பெயர் பழனியப்பன் அண்ணா சாலை ஐந்தாவது கிராஸ் கொங்கு நகர் வெங்கமேடு இதுதான் திராவிட மாடல் அரசு ஸ்டாலின் வந்து என்ன கிராம சபை கூட்டம் நடத்தினார் அதுல ஒரு பொட்டி வச்சார் பொட்டி வச்சு மனு வாங்கினார் அந்த மனு வாங்கிட்டு அவர் என்ன நாங்க பூட்டு போட்டு சீல் வச்சு எடுத்துட்டு போய் நூறு நாள்ல அதுக்கு தீர்வு காணுவார் இன்னும் பொட்டி நீக்கவே இல்லை அதுக்கப்புறம் இங்க மந்திரி வாங்கினார் வாங்கி குப்பகாட்டில் போட்டு அதனால இதுதான் இன்றைய திமுக அரசனுடைய நிலை இல்லை நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் எந்த அரசு அம்மா மக்களுக்கான அரசு எந்த அரசு ஏழை எளிய மக்களுக்கான அரசு எந்த முதலமைச்சர் நல்ல திட்டங்களை கொடுத்த முதலமைச்சர் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்